உலகத்துல நான் அடிக்காத சரக்கே கிடையாது. ரெக்கவர் ஆகி வந்ததுக்கப்புறம் அந்த கடையை பார்த்தா கூட, சி இப்படிலாம் ஒரு கடையா, இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க இந்த கடையை, ஏ கறிச்சோறு சும்மா இருந்துட்டா ஆகாதா, இது ரெண்டு விட்டு சாப்பிட்டா உள்ள இறங்குமா அப்படின்னு திட்டுவேன். எனக்குள்ள நானே கேட்டுக்குவேன். ஆனா நம்ம ரொம்ப யோக்கியமா நம்ம சொன்னா கேட்கவா போறாங்க, பட்டு திருந்தி வரட்டு எல்லாம். எதையுமே லிமிட்டா வச்சுக்கிட்டா பிரச்சனையே கிடையாது. ரஜினி சார் மேடையிலே சொன்னார், என்னைக்காவது ஒரு ஃபங்க்ஷன்ல அப்படி ஜாலியா ஒரு ரெண்டு லாட்ஜ் போட்டோமா மஜாவா இருந்தோமா அது நல்லா இருக்கும், டெய்லி வேண்டாம் அப்படி. அதை நான் வந்து சாப்பாடாவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் என் லைஃப்ல ப்ராப்ளம் ஆயிருச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமா எப்படி குறைச்சிக்கிட்டு லைஃப்பை செட்டில் ஆகி ஃபேமிலிக்காக நம்ம வாழணும், அடுத்து ஒரு கட்டத்தை அதை எடுத்துக்கிட்டோம்னாலே ஹாப்பியா இருக்கும். ஸோ இப்போ நான் இந்த லைஃப்பை வந்து செம்மையா நான் வந்து என்ஜாய் பண்றேன்.